வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ இன்றைக்கான தகவல் என்னன்றதை பார்க்கலாம். கண்டியில இருந்து அம்பிட்டியை நோக்கி பயணமாகி கொண்டிருந்த பேருந்து ஒன்றில் ஒரு பெண்ணினுடைய தங்க நகை வந்து காணாமல் போயிருக்கின்றது. அது தொடர்பாக அதனை வந்து கொள்ளையடித்தவர்கள் என்கின்ற குற்றச்சாட்டில் 3 இளம் யுவதிகளை வந்து கண்டி தலைமையக போலீசாரின் குற்றத்தடுப்பு பிரிவினர் வந்து கைது செய்திருக்கிறார்கள். ஸோ இது சம்பந்தமான ஒரு விவரமான பதிவை வந்து நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டியிலிருந்து அம்பிட்டியை நோக்கி பயணமாகி கொண்டிருந்த இந்த ஒரு குறிப்பிட்ட பஸ்ஸில் ஒரு 3 இளம் யுவதிகள் வந்து ஏறி பயணம் செய்து கொண்டிருந்திருக்கிறார்கள். இப்படி பயணமாகி கொண்டிருந்த நேரத்தில் வந்து ஒரு குறிப்பிட்ட இடம், அதாவது ரது பொக்குவா எனப்படுகின்ற சந்திக்கு செல்லுறதுக்கு ஒரு 2 கிலோமீட்டருக்கு முன்னதாக அந்த குறிப்பிட்ட பெண், அந்த நகையை தொலைத்த பெண் வந்து தன்னுடைய கழுத்துல இருந்த நகையை காணவில்லை என்கின்றதை உணர்ந்து சக பயணிகள்கிட்ட வந்து சொல்லியிருக்கிறார், இப்படி என் கழுத்துல இருந்த நகையை காணல அப்படின்னு சொல்லி தெரிவித்ததை அடுத்து உடனடியாகவே அந்த பேருந்துல இருந்து யாருமே கீழே இறங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாருமே தடுத்து வைக்கப்பட்டிருந்திருக்கிறார்கள். அதன் பின்னராக போலீசாருக்குமே தகவல் அளிக்கப்பட்டிருக்கிறது. உடனடியாகவே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்த போலீசார் வந்து கண்டி தலைமையாக போலீசாரினுடைய குற்றத்தடுப்பு பிரிவின் அதிகாரிகள் வந்து அந்த இடத்துக்கு வந்திருந்தார்கள். வந்து அதன் பின்னராக எல்லாரையுமே சோதனைக்குட்படுத்திய பொழுது இந்த 3 இளம் யுவதிகளும் கொஞ்சம் பார்க்கறதுக்கு சந்தேகத்துக்கிடமா இருந்ததை அடுத்து அவர்களையுமே சோதனைக்குட்படுத்தி இருக்கிறார்கள். அப்பொழுதுதான் ஒரு பெண்ணிடமிருந்து, அந்த மூவரில் ஒரு பெண்ணிடமிருந்து இந்த தங்கை நகை வந்து மீட்கப்பட்டிருக்கிறது. இப்படி இருக்கிற பொழுது இந்த மூவரையும் மறுபடியுமாக விசாரணைக்குட்படுத்தி இருந்தார்கள். விசாரணைகள் ஒரு புறம் இருக்க, இவர்களினுடைய வயது பார்த்தீங்கன்னா நிச்சயமாகவே ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயமாக இருக்கும். என்ன அப்படின்னா, 18ல இருந்து 22 வயதுக்குட்பட்ட பெண்கள் தான் இந்த ஒரு மோசமான செயலில் ஈடுபட்ட பெண்கள். இவர்கள் மூவரும் வந்து புத்தளம், திருகோணமலை மற்றும் கிராண்ட் பாஸ் போன்ற இடங்களை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இப்ப இந்த விசாரணையில வந்து இவர்கள் எவ்வாறு இதனை வந்து செய்தார்கள் அப்படின்னு சொல்லி கேட்ட பொழுது, ஒரு பெண் வந்து நகையை கழற்றும் முயற்சியில ஈடுபட்ட பொழுது மற்ற இருவரும் குடைகளாலும் கைப்பைகளாலையுமே மறைத்து கொண்டு நின்றிருக்கிறார்கள். இதனூடாகத்தான் அந்த பெண் இலகுவாக அந்த தங்க நகையை கழற்றி எடுத்திருக்கிறார். நிச்சயமாக இந்த ஒரு செயலால பார்த்தீங்கன்னா இப்பொழுது அந்த 3 பெண்களையுமே கைது செய்து போலீசார் வந்து கைது செய்து கொண்டு போய்விட்டார்கள். இருந்தாலும் இவர்கள் தொடர்பாக நாடளாவிய ரீதியில போலீசாருக்கு வந்து அறிவித்தல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இவர்கள் தொடர்பாக வேறு ஏதாவது குற்ற செயற்பாடுகள் பதிவாகி இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு. ஏனென்றால் இந்த பயணங்களின் போது இந்த கொள்ளை சம்பவங்கள் என்றது தற்போதைய காலத்துல வந்து நிறையவே நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே நிச்சயமாக இனிமேல் நீங்கள் பயணம் செய்கின்றவர்கள் வந்து, அண்மையில நான் இன்னொரு காணொலியும் போட்டிருந்தேன். அதாவது யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி போய் கொண்டிருந்த பேருந்து ஒன்றில் போதைப் பொருள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது அப்படின்னு சொல்லி. ஆகவே நிச்சயமாக நீங்கள் பயணமாகின்ற பொழுது உங்கள் அருகில் இருப்பவரிடமோ சரி, இல்லாட்டி வேறு நபர்களிடமோ சரி, உங்களுடைய உடைமைகளை கொடுத்து விட்டு நிற்பதோ அல்லது நீங்கள் அவற்றை எல்லாமே கவன ஈனமாக விட்டுவிட்டு இருப்பதோ என்று இல்லாமல் நிச்சயமாக எல்லா உங்களுடைய உடைமைகளும் சரி நீங்களும் சரி எப்பொழுதுமே அவதானமாக இருக்க வேண்டும். கூடுதலாக இந்த பயண வேளைகளின் போது உங்களுடைய தங்க நகைகளை நீங்கள் அணிந்து கொண்டு பயணம் செய்வதையே தவிர்ப்பது இன்னமுமே நல்லதென்று நான் நினைக்கிறேன். சரி, இதை விட இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்லணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புலம்பெயர்ந்த மக்கள் அதிகமாக வாழுகின்ற இடங்களோ சரி, அல்லாட்டி வெளிநாட்டவர்கள் வந்து கூடுதலாக குறிப்பாக சொல்லப்போனால் இலங்கை மக்கள் வந்து அதிகமாக வெளிநாடுகளுக்கு சென்று வாழுவதைத்தான் அதிகம் விரும்புகின்றார்கள். இன்னமுமே நிறைய பேர் அங்கு வாழ்ந்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். அந்த வகையில இந்த அமெரிக்காவை எடுத்து பார்த்தோமானால் அங்கவுமே நிறைய இலங்கை மக்கள் இருக்கிறார்கள். இலங்கை மக்கள் மட்டுமின்றி வேறு வேறு நாடுகள்ல இருந்து அங்கே குடியேறி இருக்கக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். இப்படி ஒட்டுமொத்தமாக எல்லாருக்குமே வந்து ஒரு சின்ன சந்தோஷமான செய்தி ஒன்று அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. என்ன அப்படின்னா, அங்க வந்து நீங்கள் வெளிநாட்டிலிருந்து வந்தவர்கள் அங்கே குடியேறி அங்கே நிரந்தரமாக நீங்கள் தங்க வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் கிரீன் கார்டு வந்து வழங்கப்படும். அதற்கான விதிமுறைகள் வந்து நிறையவே இருக்கும். அப்படி இருக்கிற பொழுது இப்ப அந்த கிரீன் கார்டை பெற்றுக்கொள்வதற்கான விதிகளில் ஒரு சிலவற்றை வந்து அமெரிக்கா குடியுரிமை மற்றும் குடியேற்றத்துறை வந்து ஒரு சில விதிகளை வந்து தளர்த்தி இருக்கிறது என்றான் சொல்ல வேண்டும். குறிப்பாக சொல்ல போனால் இந்த ஒரு கிரீன் கார்டு என்றது ஒரு குறிப்பிட்ட நாடுகள், ஒவ்வொரு நாடுகளுக்கும் குறிப்பாக சொல்ல போனால் 7% படி ஒதுக்கப்பட்டிருக்கும். அதுலேயும் மட்டும் இல்லாமல் ஒரு ஆண்டுக்கு ஒட்டுமொத்தமாக 1,40,000 பேருக்கிட்ட இந்த கிரீன் கார்டு வந்து பெற்றுக்கொள்கின்றார்கள். இப்படி இருக்கிற பொழுது அந்த என்னதான் தளர்த்தப்பட்டிருந்த விதிகள் அப்படின்னு சொல்லி நீங்க எல்லாரும் கேட்பீங்க. அப்படி என்ன அவர்கள் வந்து தளர்த்தி இருக்கிறார்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ஏதாவது நோய்கள், உங்களுக்கு வந்து ஏதாவது நோய்களால் நீங்கள் வந்து பிரச்சனைக்குள்ளாக இருக்கிறீர்கள், அல்லாட்டி உடல் தொடர்பான ஏதாவது உங்களுக்கு குறைபாடுகள் இருப்பின், அதாவது ஏதாவது உங்களுக்கு டிசபிலிட்டி அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னால், அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வேலை செய்கின்ற வேலை தளத்தில் வந்து அந்த வழக்கு தொடர்பான பிரச்சனைகளால் உங்களுக்கு கடுமையான சவால்களுக்கு உட்பட்டு இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதற்கான சரியான ஆதாரத்தை நீங்கள் காட்டுவதனூடாக, சமர்ப்பிப்பதனூடாக நீங்கள் வந்து அந்த கிரீன் கார்டை பெற்றுக்கொள்ள முடியும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இது எந்த அளவுக்கு சந்தோஷமோ அதை விட அப்படியே எதிர்மாறாகவும் நாங்கள் யோசிக்கலாமே அப்படின்னு சொல்லி சொன்னால், அட ஒரு கிரீன் கார்டை பெற்றுக்கொள்றதுக்காண்டி எனக்கு ஏதாச்சும் வருத்தம் வரணுமா, அல்ல நான் வேலை செய்கிற இடங்கள்ல ஏதாச்சும் பிரச்சனை வரணுமான்ற மாதிரி தோணும். ஸோ பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கையே எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்கும். அப்படி இருக்கைக்குள்ள இந்த கிரீன் கார்டே தேவையில்லை, எனக்கு வருத்தம் இல்லாமல் இருந்தால் காணுமென்ற மாதிரி யோசிக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்கீங்க. கிரீன் கார்டை பெற்றுக்கொள்றதுக்காண்டி வருத்தத்தை வர வைக்க முடியும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி உண்மையிலேயே அப்படியான பிரச்சனைகள் உங்களுக்கு யாராச்சும் அங்கே இருக்கிறவர்களுக்கு இருந்தால் நீங்கள் வந்து அதுக்கான ஆதாரங்களை கொடுத்து நீங்கள் வந்து கிரீன் கார்டை பெற்றுக்கொள்ள முடியும். சரி, இந்த விஷயத்தை விட இன்னொரு விஷயமும் நான் உங்களுக்கு சொல்லணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடவுச்சீட்டு சம்பந்தமாக ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருப்பேன். நீங்கள் வீட்டில் இருந்தவாறே விண்ணப்பித்து உங்களுக்கு கொரியர் மூலமாக உங்களுடைய பாஸ்போர்ட்டை உங்களோட வீடுகளில் இருந்தவாறே நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான இணையதள முகவரியும் கூட நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அதுல ஒரு எல்லாருக்குமே ஒரு பெரிய பிரச்சனையா இருந்தது. அப்படி சரி விண்ணப்பித்தாலும் எங்க போயிட்டு இந்த கைவிரல் அடையாளத்தை வந்து கொடுப்பது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு பிரச்சனை இருக்கும். ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கணும் இல்லையா? அப்ப அப்படி இருக்கிற பொழுது அதை இலகுபடுத்துறதாக முதலே சொல்லியிருந்தார்கள். 51 பிராந்திய செயலகத்தினூடாக நீங்கள் இவற்றை செய்யலாம் அப்படின்னு சொல்லி. இப்பொழுது வந்து அதை இன்னும் இலகுவாக்குற வகையில யாழ்ப்பாண மக்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தியா என்ன அப்படின்னா, நீங்கள் யாழ்ப்பாணத்துல இருந்தவாறே நீங்கள் இணையதளம் ஊடாக நீங்க விண்ணப்பிக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால், நீங்கள் விண்ணப்பித்து முடித்ததன் பின்னராக உங்களோட கையடக்க தொலைபேசிக்கு ஒரு குறுஞ்செய்தி ஒன்று அனுப்பப்படும். அந்த குறுஞ்செய்தியின் அடிப்படையில நீங்கள் போய் அந்த பிரதேச செயலகத்துல வந்து நீங்கள் உங்களுடைய ஃபிங்கர் பிரிண்டை வந்து கொடுக்கலாம். சரி, அது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா தற்பொழுது யாழ் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் 2 இடங்களை தெரிவு செய்திருக்கிறார்கள். ஒன்று வந்து பருத்தித்துறை பிரதேச செயலகம், இன்னொன்று வந்து சாவகச்சேரி பிரதேச செயலகம். ஆகவே இரண்டையுமே யாழ் மாவட்டத்தில் தெரிவு செய்திருக்கிறார்கள். தற்பொழுது பாத்தீங்கன்னா பருத்தித்துறையில நேற்றைய தினம் வந்து இந்த செயல்முறை வந்து ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஸோ நிச்சயமாக யாரெல்லாம் அந்த உங்களுடைய கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்வதற்காக ஆர்வமாக இருக்கிறீர்களோ அவர்களுக்கு எல்லாமே இது ஒரு இலகுவான செயல்முறையாக இருக்கும். ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய பயண செலவுகளும் குறையும். அது மட்டுமின்றி உங்களுக்கான ஒரு இலகுவான முறையாக இது இருக்கும். உங்களுடைய நேரத்தையும் வீணடிக்காமல் இருக்கும். ஆகவே நிச்சயமாக யாரெல்லாம் இதுக்காண்டி நீங்க காத்து கொண்டிருக்கிறீர்களோ இந்த ஒரு வழியை தெரிவு செய்து நீங்கள் கடவுச்சீட்டை இலகுவாக பெற்றுக்கொள்ள முடியும் என்ற ஒரு தகவலை நான் உங்களுக்கு இன்னைக்கு தருகிறேன். ஸோ இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.